இன்ஸ்டன்ட் பரோட்டா, அதான் ரெடிமேடு பரோட்டா. இது கம்பெனிலேருந்து வாங்கின்னு வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கடல் எண்ணெய் ஊற்றுறாங்க. ஒவ்வொரு பரோட்டாவுக்கு லேயருக்கும் மைக்கா கவர் கொடுத்துருப்பாங்க. ஒரு பக்கம் இப்போ திருப்பி போடுறாங்க. நம்ம மாவு பிசைய தேவையில்ல, தட்ட தேவையில்ல, அடிக்க தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. ஆல்ரெடி எல்லாமே அவங்களே பண்ணி கம்பெனிலே பண்ணி வந்துடும். எல்லாம் ரெடியாகி வந்துடும். மிக்சிங்லாம் நம்ம போட்டு எண்ணெய் விட்டு போட்டு எடுத்தால் மட்டும் போதும், வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. அதே மாதிரி ஹோட்டலில் செய்கிற மாதிரியே இருக்கும். நல்லா ஹோட்டலை விட கொஞ்சம் நல்லாவே இருக்குது இந்த பரோட்டா. நல்லா உப்பி வந்திருக்கு, நல்லா சாஃப்டாகவே இருக்குது பரோட்டா, ஹார்டாக இல்லாமல். நல்லா வாசனை ஃப்ளேவர் வருது, பரோட்டா வாசனை. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உப்பி வருது பாருங்கள். ம் கேட்குதுங்களா? இப்போ இது வரையும் இந்த பரோட்டாலாம் எடுத்து நம்ம பாக்ஸில் ஆல்ரெடி செஞ்சுருக்கோம், அதில் வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் செஞ்சுருக்கோம். இப்போ இந்த பரோட்டா எப்படி இருக்குன்ட்டு தட்டி பார்க்கலாம். தட்டி பார்த்து நல்லா இருக்கா, ஹோட்டலில் செய்கிற மாதிரி இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க.
ம்.
நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா அப்படியே சாஃப்டாக இந்த விருதுநகர் பரோட்டான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். கட் பண்ணி.